இனிமே நீங்க வேலைக்கு தேவை இல்ல கிளம்பு அண்ணே அண்ணே அவன் தங்கச்சி கல்யாணம் வச்சிருக்கான் இந்த மாதிரி டைம்ல ஓ கல்யாணத்துக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த ஐம்பதாயிரம் பணத்தை உனக்கு ஃப்ரீயாவே கொடுத்து அனுப்பு ஆனாலும் உனக்கு இங்க வேலை கிடையாது நீ கிளம்பலாம் அண்ணே ஐம்பது ரூபாய் கோவப்பட்டு இப்ப ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்றீங்களே தர்மம் வேற தப்பு செஞ்சா தண்டிக்கிறது வேற நீ ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காத போய் வேலையை பாரு